நந்தவனபுரோன்ற கிராமத்துல சுஜாதா சுந்தரையான்ற தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ரவீன்ற பையனும் ரஜினின்ற மருமகளோ இருந்தா. கொஞ்சம் மாதங்கள் கழிச்சு உடம்பு சரியில்லாததுனால சுந்தரையா இறந்துட்டாரு. ரஜினி அண்ணிலேருந்து வீட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. சுஜாதாவை சொந்த அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டா. பையனும் அம்மா பேச்ச தட்டவே மாட்டான். அப்படியே 3 வருடங்கள் போச்சு. அவங்க 2 பேருக்கும் 2 பெண் குழந்தைகள் பிறந்தாங்க. ஆனா பையன் பிறக்கலையேன்ற கவலை அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருந்தது. ரவிக்கு ஒரு ஆண் வாரிசு இருக்கணும்ன்ற ஆசை ரொம்ப நாளாவே இருந்தது. ரஜினி, இன்னைக்கு திங்கக்கிழமையில குழந்தைங்களை கோவிலுக்கு கூட்டிட்டு போலாம் வரியா? ஆ சரிங்க அத்தை, நீங்க சொன்னா கோவிலுக்கு போயிட வேண்டியதான். இதோ இப்போ உங்க பையன் வந்துருவாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கோவிலுக்கு கிளம்பி போலாம் அத்தை. அவரையும் கூட்டிட்டு போலாமே கோவிலுக்கு. அதுக்குள்ள ரவி வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறமா ரஜினி, மாமியார், 2 குழந்தைங்க எல்லாம் ரெடியா இருந்தாங்க. அதை பார்த்த ரவி அவங்க கிட்ட இப்படி கேட்டாரு.
அட என்ன எல்லாம் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு மூஞ்செல்லாம் கழுவி மேக்கப் போட்டு ரெடியா இருக்கீங்க. எனக்கு தெரியாம ஊருக்கு எங்கேயாவது போறீங்களா என்ன? என்ன விசேஷம் என்னன்னு சொல்லுங்க, அப்பதானே தெரியும்.
அப்படி ரொம்ப ஆச்சரியமா கேட்டாரு ரவி. அதெல்லாம் எதுவும் இல்லப்பா, இன்னைக்கு திங்கக்கிழமைல அதான் குழந்தைங்கள கோவிலுக்கு கூட்டிட்டு போலான்னு ஆசைப்பட்டேன். நீயும் வந்துட்ட. சீக்கிரம் ஃப்ரெஷ் ஆயிட்டு வா, எல்லாரும் போலாம்.
எனது நான் கோவிலுக்கு வரணுமா? அம்மா, நான் எந்த காலத்துல கோவிலுக்கு வந்திருக்கேன்? எனக்கு கடவுள் நம்பிக்கைலாம் இல்ல. நீங்க வேணா போயிட்டு வாங்கம்மா, நான் உங்களை தடுக்கல.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம்னா அந்த மகாதேவரோட அருளால தான் நல்லா இருக்கோம். அவருக்கு நன்றியாவது சொல்ல வேண்டாமா? வாங்கங்க கோவிலுக்கு, இப்படிலாம் பேசாதீங்க.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் ரஜினி. ஆனா கடவுள் ஏன் எனக்கு ஒரு ஆண் வாரிசு கொடுக்கலன்ற கோபம் அவர் மேல என்னைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கு. ரெண்டு பொண்ணுங்க பிறந்திருக்கிறத நினைச்சு கவலைப்படுறேன். என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் இதை நினைச்சு என்ன கீழ்த்தனமா பேசுறாங்க தெரியுமா? பொண்ணுங்க பிறந்தத பாவமா நினைக்கிறாங்க.
ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க? பொன் குழந்தைங்க தான் வீட்டை பார்த்துப்பாங்க, எல்லாத்துலயும் திறமையா வந்து சாதிச்சு காட்டுவாங்க. அம்மா அப்பாவை கடைசி வரைக்கும் கைவிட மாட்டாங்கங்க. உங்களுக்கு ஆண் குழந்தை இல்லைன்ற கவலை தானே? இந்த தடவை கடவுள் மேல பாரத்தை போடுங்க. சிவனே வந்து என் வயிற்றுல பிறப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. கோவிலுக்கு வாங்க, இப்படியெல்லாம் பேசாதீங்க. நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பா நல்லதே நடக்கும். அம்மாடி ரஜினி, கரெக்டா தான் சொல்லிருக்க. ஏண்டா இந்த காலத்துல குழந்தைங்க இல்லைன்னு ஹாஸ்பிட்டல் முன்னாடி போய் எவ்வளோ பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க தெரியுமா? கடவுள் முன்னாடி செய்யாத பூஜை இல்லை, பரிகாரம் இல்லை. அப்படிப்பட்டவங்க இருக்கிற நிலைமையில உனக்கு 2 குழந்தைங்கள லட்டு மாதிரி கொடுத்துருக்காரு கடவுள். ஏண்டா கவலைப்படுற?
அம்மா, நீங்க சொல்ற எல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்ல. அங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்கம்மா. ப்ளீஸ் என்ன கூப்பிடாதீங்க, நீங்க போயிட்டு வாங்க கோவிலுக்கு. நான் இன்னொரு நாள் வரேன், நீங்க போங்க இப்போ.
அதுக்கப்புறமா சாந்தம்மாவும் ரஜினியும் குழந்தைங்களை கூட்டிட்டு கோவிலுக்கு போனாங்க. அப்படி 2 நாட்கள் கழிச்சு shivaratri வந்தது. பக்கத்து வீட்டு சாந்தம்மா சுஜாதா கிட்ட இப்படி கேட்டாங்க.
ஆ சாந்தம்மா அக்கா, shivaratri வருதுல, பூஜை செய்யறதுக்கு பூஜை சாமான் எல்லாம் வாங்கணும். நீங்க கூட உங்க பையன் மருமக பேர பசங்களோட பூஜையை செய்யுங்க. கண்டிப்பா ஆண் வாரிசு பிறக்கும். ஆ, உன் கூட வந்து நானும் பூஜை சாமானை வாங்கிட்டு வரேன். என் பையனையும் மருமகளையும் பூஜை செய்ய சொல்றேன். shivaratri க்கு கண்டிப்பா பூஜை செய்யறேன். ஆமாடி ரஜினி, நான் பண்டிதரை போய் பார்த்துட்டு வரேன். ஏன் இப்ப அவரை போய் பார்க்க போறீங்க? நம்ம வீட்டில தான் பூஜை செய்ய மாட்டோமே. இல்ல இல்லம்மா, shivaratri யில பண்டிதரை கிட்ட போய் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வந்தாதான் சரியா இருக்கும். உனக்கு இதெல்லாம் தெரியாது, பூஜை பண்ணணும் வீட்டில். அப்படியா அத்தை? இந்த குழந்தைங்க வந்ததுலேருந்து இவங்க பின்னாடி போகவே எனக்கு கரெக்டா இருக்கு. மகா shivaratri யை இது வரைக்கும் நான் கொண்டாடினதே இல்லை. நானும் உங்களோட வந்து பண்டிதர் என்ன சொல்றாருன்னு கேட்டுக்கிறேன் தா. நீ சொல்றதும் சரிதான் ரஜினி. ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டோம்னா குழந்தைங்கள யாரு பார்த்துப்பா? ஒன்று நான் சாந்தம்மாவோட போறேன், இல்லைன்னா நீ சாந்தம்மாவோட போ. நீ வர வரைக்கும் குழந்தைங்கள நான் பாத்துக்கிறேன். அத்தை, குழந்தைங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க அத்தை. உங்க பையனும் வீட்டில் தான் இருக்காரு. எழுந்திருச்சா அவர் பார்த்துப்பாரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வரலாம் அத்தை. அதுக்கப்புறம் சாந்தம்மா, சுஜாதா, ரஜினி மூணு பேரும் கிளம்பி பண்டிதரை பார்க்கலான்னு போனாங்க. அவங்க நடந்து போயிட்டு இருந்த வழியில அவங்க முன்னாடி ஒரு சுவாமிஜி ஒருத்தர் வந்தாரு.
அம்மாடி, நீங்கெல்லாம் இப்ப எங்க போயிட்டு இருக்கீங்க? நாளைக்கு shivaratri. சிவனுக்கு தவறாம பூஜைகளை செய்யுங்க. அப்பதான் நன்மை நடக்கும் உங்க குடும்பங்களுக்கு.
சாமிஜி, shivaratri க்காக பூஜை சாமானெல்லாம் வாங்குறதுக்கு பண்டிதரை பார்க்க போறோம். உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது இருந்தா சொல்லுங்க, பூஜையை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ, கண்டிப்பாம்மா. எனக்கு தெரிஞ்சதை உங்ககிட்ட நான் கண்டிப்பா சொல்றேன்.
சுவாமிஜி, எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். maha shivaratri அப்படின்னா என்ன? அன்னைக்கு என்ன மாதிரி பூஜைகளை செய்யணும்?
அம்மாடி, மகா shivaratri ன்றது சாட்சாத் சிவபெருமாளே பிறந்த நாள். அன்னைக்கு எல்லாரும் விடிகாத்தால பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிச்சு குளிச்சு மஞ்ச தேய்ச்சி குளிச்சு சிவனுக்கு வீட்டுல பூஜைகளை செஞ்சு கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்துட்டு வந்து நாள் முழுக்க விரதம் இருந்து திரும்பியும் தரிசனத்தை பார்த்து நாலு கால பூஜைகளையும் பார்த்து அவரோட நாமத்தை ஜெபிச்சோன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுமா. நல்ல நன்மைகள் உண்டாகும்.
கடவுளுக்கு அன்னைக்கு பூஜை செய்ய என்னெல்லாம் பண்ணணும் சுவாமி?
அம்மாடி, சிவனப்பா நம்ம கிட்ட இருந்து எதையும் எதிர்பார்க்க மாட்டாரு. அவரு எப்பயும் தியானத்துல இருப்பாரு. நல்ல மலர்களால அலங்கரிங்க சிவனப்பாவோட விக்கிரகத்துக்கோ இல்ல போட்டோவுக்கோ நெய்வேத்தியம் படைங்க. முடிஞ்சா அன்னதானம் பண்ணுங்க. தானத்திலேயே சிறந்த தானம் அன்னதானம் தான். அவர் நாமத்தை ஓம் நம சிவாயன்னு ஜபிங்க.
ஆமா சுவாமிஜி, அன்னைக்கு நாள் முழுக்க விரதம் இருந்து ராத்திரி தூங்காம எதுக்காக இருக்கணும்?
ராத்திரி முழுக்க முழிச்சிருக்கிறது தான் shivaratri யோட மகிமையே. நாலு கால பூஜை நடைபெறும். அதெல்லாம் பார்த்தோம்னா கோடி புண்ணியம். அதே மாதிரி ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலே போதும், நன்மைகள் உண்டாகும். கோரிக்கைகளை மனமுருகி பிரார்த்தனை பண்ணுங்க.
நீங்க சொல்ற மாதிரியே நான் செய்கிறேன் சுவாமி. ஆனா என் கணவருக்கு எங்களுக்கு ஒரு ஆண் வாரிசு இல்லையேன்ற வருத்தம் ரொம்ப அதிகமாக இருக்கு. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது சுவாமி? நாங்களும் கடவுளை பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் பெண் வாரிசு தான் பிறக்குது.
சிவனப்பாவோட அருளால நடக்காத விஷயங்கள் கூட நடக்கும். ஓம் நம சிவாயன்னு சொல்லி மனமுருகி அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. நம்பிக்கையோட இருங்க. எல்லா நல்லதும் உங்களுக்கு கண்டிப்பா நடக்குமா, கவலைப்படாத. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ராத்திரியோட எல்லா பூஜைகளும் முடிஞ்சிருமா சுவாமி? அடுத்த நாள் காலையில ஏதாவது பண்ணணுமா என்ன?
அம்மா, ராத்திரி முழுக்க தூங்காம விடிய விடிய முழிச்சிருந்து ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு இருக்கணும். காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா கால பூஜையும் பார்த்துட்டு குளிச்சுட்டு வந்து மறுபடியும் அவருக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியம் படைச்சு பூஜையை நிறைவேற்றணுமா.
சுவாமிஜி, உங்களை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அன்னைக்கு நாள் முழுக்க நீங்க சொன்ன எல்லாத்தையும் பண்றோம். shivaratri அதுவும் கோமாதாவை பூஜை செய்யறது ரொம்ப நல்லதா சுவாமி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், எங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா shivaratri அதுவும் கோமாதா பூஜை பண்றது ரொம்ப நல்லது. கோமாதாக்கு பழங்கள் அருகம்புல்லாம் கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்க பிரார்த்தனை எல்லாம் கண்டிப்பா நிறைவேறுமா. சுவாமிஜி, எங்களுக்கு இவ்வளவு விஷயம் எல்லாம் தெரியாது. பூஜை கூட எப்படி பண்ணணும்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன். ஒன்னும் இல்லம்மா, கோவிலுக்கு போய் சாமிய நல்லா தரிசனம் பண்ணிட்டு 3 பிரதட்சணை வாங்க. அப்புறமா வீட்டுக்கு வந்து நெய்வேத்தியம் படைச்சு அப்புறம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு நாள் முழுக்க அதே நாமத்தை சொல்லுங்க. சிவபுராணம் படிங்க, ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதுமா. எல்லா கோரிக்கையும் நிறைவேறும்.
அப்படி சொல்லிட்டு சுவாமிஜி அங்கேருந்து போயிட்டாரு. சாந்தாம்மாவும் சுஜாதாவும் கடைக்கு போய் பூஜை சாமான் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டுட்டு ஓய்வெடுத்ததுக்கு அப்புறமா தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. பிரம்ம முகூர்த்தத்திலே எந்திரிச்சு சுஜாதாவும் ரஜினியும் வீடை சுத்தம் பண்ணி வீட்டு வாசலுக்கு மஞ்சள் குங்குமம், தோரணம், அப்புறம் பூக்கள் எல்லாம் போட்டு அலங்கரிச்சாங்க. கோவிலுக்கு போறதுக்காக கோவிலுக்கு தேவையான பொருட்கள், ஒரு சொம்புல தண்ணி எல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்புனாங்க. அதுக்குள்ள ரவியும் எந்திரிச்சிட்டாரு. அப்ப ரஜினி, என்னங்க சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க, ட்ரெஸ் பண்ணிட்டு என் கூட கோவிலுக்கு வாங்குங்க
நான் கோவிலுக்கு வரல ரஜினி, அதான் நீங்க போறீங்களே, எனக்காக சேர்த்து நீங்களே வேண்டிக்கோங்க, நான் வரல.
அப்படி வெடுக்குன்னு பேசினாரு ரஜினி. அந்த சமயம் சுஜாதா அம்மா அங்க வந்தாங்க.
ஏண்டா ரவி, நீயும் எங்க கூட கோவிலுக்கு வாடா. shivaratri அதுவும் சிவனை பூஜை செஞ்சா எல்லாம் நிறைவேறும்டா, நல்லதே நடக்கும். இந்த அம்மா கூட வர வேண்டியதுதானடா, ஏன் நீ மட்டும் வீட்டுல இருக்க
அப்படின்னு அவங்க அம்மா சொன்னதும் ரவி கூட அம்மா சொன்னதை கேட்கலன்னா அம்மா கோச்சுப்பாங்கன்னு தலைக்கு குளிச்சுட்டு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னாரு. ரவியை இப்படி பார்த்ததும் ரஜினியும் சுஜாதாவும் சந்தோஷப்பட்டாங்க. ரவி, ரஜினி, சுஜாதா, குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போனாங்க.
கோவிலை 3 தடவை பிரதட்சணை பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா உள்ள சிவலிங்கம்க்கு அழகா தண்ணியால அபிஷேகம், பாலால அபிஷேகம், பூக்கள் போட்டு சந்தனம், மஞ்சள், குங்குமம், விபூதி எல்லாம் போட்டு வில்வ இலைகளால அர்ச்சனை பண்ணாங்க. அப்புறம் கோவில்ல இருந்த ஒரு மரத்துக்கு கூட சிவலிங்கமா நினைச்சு அங்க பூஜைகளை செஞ்சாங்க. கோவில்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறமா,
அம்மா, என்னன்னு தெரியலம்மா, மனசே ரொம்ப அமைதியா இருக்கு. நான் இன்னைக்கு உபவாசம் இருந்து ராத்திரி முழுக்க கண் முழிக்கிறேம்மா.
சிவன் அப்பாவோட மகிமையே மகிமைதான். மனசையே எப்பயும் மாத்திடுவாரு, அமைதியா ஆக்கிடுவாரு, நல்ல ஆற்றலை கொடுப்பாரு. அப்புறம் ரவி, இன்னைக்கு அன்னதானம் பண்ணா அவ்வளோ புண்ணியமா, நம்ம யாருக்காவது அன்னதானம் பண்ணலாம், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணணும்
சரிம்மா, 10 பேருக்கு அன்னதானம் பண்ணலாம். நீ இன்னைக்கு என்ன சொன்னாலும் நான் கேட்பேன்
அப்படின்னுட்டு 3 பேரும் சேர்ந்து ஒரு 10 பேருக்கு அன்னதானம் பண்ணாங்க. அவங்க கையாலே சமைச்சு அன்னதானம் பண்ணாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டில் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு 3 பேரும் விரதம் இருந்தாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. மறுபடியும் கோவிலுக்கு போய் தரிசனத்தை பார்த்தாங்க 3 பேரும். கோமாதா பூஜை எல்லாம் செஞ்சாங்க.
அம்மா, எனக்குள்ள இவ்ளோ மாற்றம் வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா. எல்லா வருஷமும் இதே மாதிரி சிவராத்திரிக்கு ஊருக்கே அன்னதானம் பண்ணலாமா?
சரிப்பா, கண்டிப்பா நம்ம அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சாங்க 3 பேரும். அப்படியே ஒரு வருஷம் ஆக போகுது. ஒரு வருஷம் ஆகுறதுக்குள்ளேயே ரஜினிக்கும் ரவிக்கும் அழகான ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைய பார்த்து ரஜினி, ரவி, மாமியாரும் சந்தோஷப்பட்டாங்க.
அம்மா, சிவனப்பாவோட அருளாலதான் இந்த குழந்தை பிறந்தது. இவனுக்கு சிவான்னு பேர் வைக்கலாம்.
இப்படி எல்லா சிவராத்திரி அன்னைக்கும் தவறாம பூஜைகளை செஞ்சு விரதம் இருந்தாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் அன்னதானம் பண்ணாங்க. நல்லவங்களா இருந்து எல்லாத்தையும் கடைபிடிச்சாங்க. ஷேகரோட மனைவி ரூபாலி என்ன பண்றதுன்னு தெரியாம உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் ஷேகர் அங்க வந்தாரு.
என்னாச்சு ரூபாலி, எதையோ யோசிச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்க? அம்மா ஏதாவது சொன்னாங்களா என்ன?
ஏங்க, உங்க அம்மா என்னைக்காச்சும் ஏதாவது சொல்லாம இருந்திருக்காங்களான்னு சொல்லுங்க. தினமும் ஏதாவது சொல்லலைன்னா அவங்களுக்கு நாளே பொழுது போகாதே, எல்லாத்தையும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
உனக்கு கூட எங்க அம்மாவை பத்தி எதுவும் சொல்லலைன்னா தூக்கமே வராதே. இப்படியே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி குறை சொல்லிக்கிட்டே இருங்க. கேட்டு கேட்டு தலை வலிக்குது.
ஏங்க, நம்மளோட இட்லி கடை இருக்குல்ல, அங்க வேலை பார்க்கறானே சாம்பா, அவனை இந்த வேலை அந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லி எல்லா வேலையும் வாங்கி சரியா கூட சம்பளம் தராம போயிட்டாங்க உங்க அம்மா. இப்போ அவன் வேலையிலிருந்து வேற வேலைக்கு போயிட்டான். நம்ம இட்லி கடையில வேலை செய்ய யாரும் இல்லை, வியாபாரமும் சரியா நடக்கல. இதனால என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கேங்க. வியாபாரம் நடந்தா தானே வருமானம் வரும். உங்க அம்மா இதை பத்தி கொஞ்சம் கூட யோசிச்சிருக்கவே மாட்டாங்களா?
ரூபாலி, என்கிட்ட ஒரு நல்ல ஐடியா இருக்கு. இதனால நமக்கு வேலை செய்யறவங்க தேவைப்பட மாட்டாங்க. காலையிலே எந்திரிச்சு சட்னி கட்டுறது, இட்லி பண்றதுன்ற வேலையெல்லாம் கூட உனக்கு இருக்காது. அப்படி ஒரு ஐடியா அது ரூபாலி.
போதும் போதும், இது அதுன்னு சொல்லி குழப்பாம முதல்ல என்ன ஐடியாவோ அதை சொல்லுங்க. அது நல்லதான் நான் யோசிக்கிறேன்.
எல்லாத்துக்கும் உனக்கு இதே மாதிரி பதில் தான் தெரியும். சரி, ஏன் கவலைப்படுற? என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் சொல்றேன் கேளு. நீயும் சந்தியாவும் சேர்ந்து பேசாம சாயந்தர வேலையில பாவ் பாஜி பிசினஸ் பண்ணுங்க. ஆபீஸ் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போறதுக்குள்ள எல்லாரும் டயர்ட் ஆயிடுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து பாவ் பாஜி சாப்பிடுவாங்கல்ல. வீட்டுக்கு போய் அவங்க நிம்மதியா டின்னர் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் பாரு. இது நல்லா இருக்கும்னு தோணுது. சாட் ஐட்டம்னா எல்லாரும் சாப்பிடுவாங்கல்ல, ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. எனக்கு என்னவோ இது ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுது.
என்னங்க, ஐடியா எல்லாம் நல்லா தாங்க இருக்கு. நாங்க பாவ் பஜ்ஜி பண்ணலாம்னு நினைச்சா அத்தை வந்து பஜ்ஜி பண்ண சொல்லிடுவாங்கங்க.
நான் உனக்கு நல்ல ஐடியா தானே கொடுத்துருக்கேன். ஐடியா ஏன் நல்லா இல்லைன்னு சொல்ற? இந்த ஐடியா பயங்கரமா ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பா என் தம்பி ரமேஷ் இருக்கான்ல, அவனை உதவி செய்ய சொல்றேன். அம்மாவை நான் சமாளிச்சுக்கிறேன். நீ பிசினஸ் பண்ற வழிய பாரு. எந்த பிரச்சனைனாலும் பாத்துக்கலாம்.
அப்படி சொல்லிட்டு சேகர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. ரூபாலிக்கு எப்படி பாவ் பஜ்ஜி பண்ணணும்னு தெரியாது. அதனால சந்தியாவை கூப்பிட்டா ரூபாலி. சந்தியா, ஒரு தடவை இங்க வாயேன், கொஞ்சம் பேசணும். என்னக்கா அவசரமா கூப்பிடுறீங்க, என்னாச்சு? நம்ம வீட்டில் நம்ம இட்லி வியாபாரம் பண்றோம்ல, அதுதான் சரியா வரலையே. உங்க மாமா என்னவோ ஒரு புது ஐடியாவை கொடுத்தாரு. ஐடியாவா? என்னக்கா இது? மாமா என்ன ஐடியா கொடுத்தாரு? அதை நம்ம எப்படி பண்ண போறோம்? அத்தைக்கு தெரிஞ்சா அவ்வளோதான். சந்தியா, நம்ம வியாபாரம் காலையிலலாம் கிடையாது. சாயந்தரம் எல்லாரும் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போவாங்கல்ல, அந்த நேரத்தில் தான். என்ன பிஸ்னஸ்னு சொல்ல மறந்துட்டேனே, பாவ்பாஜி பிஸ்னஸ் சந்தியா, நல்லா வரும்னு உங்கள் மாமா தான் சொன்னார். அதெல்லாம் சரிக்கா, அது எப்படி பண்ணணும்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சிட்டியில் இருந்தபோது நிறைய தடவை பண்ணியிருக்கேன், ஆனால் நிறைய பேருக்கெல்லாம் பண்ணதில்லையே. எதுக்கு சந்தியா பயப்படுற? நம்ம கிட்ட தான் ஃபோன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, அதில் போட்டு பாவ்பாஜி எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம கிட்ட இருக்க வேண்டிய பொருட்கள், மசாலா என்ன வேணும், அதுக்கப்புறம் பன்னு எங்கே வாங்குறது, இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு செய்கிற வழியை பார்ப்போம். முதல்ல எல்லாத்தையும் வாங்கணும். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரோட மாமியார் சுமித்ரா அங்கே வந்தாங்க. மருமகள்ங்க கிட்ட, என்ன ரெண்டு மருமகளும் சேர்ந்து ஏதோ பிளான் போடுற மாதிரி தெரியுது, என்ன போடுறீங்க பிளானு? ஆமாத்த, நாங்கள் அப்படியே பிளான் போட்டுட்டா மட்டும் எங்களை பண்ண விட்டுடுவீங்க பாருங்க. அதுவா, அது ஒன்றும் இல்லத்த, நம்ம வீட்டில் இட்லி வியாபாரம் தான் சரியா போகலைல, அங்கே வேலை செய்கிறவர் கூட போயிட்டாரு, அதான் இதை மூடிட்டு பாவ்பாஜி பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கோம். இங்க பாருமா சிட்டி மருமக, உனக்கு தான் தெரிஞ்ச மாதிரி ரொம்ப ஆடாத. சரி, ஏதோ வியாபாரம்னு சொன்னீங்களே, அதுக்கு தேவையான லிஸ்ட்டை கொடுங்க, நான் போய் எல்லா சாமானையும் வாங்கிட்டு வந்து தரேன். ஐயோ அத்தை, நீங்க போறீங்களா? வேண்டாம் வேண்டாம், உங்களோட சின்னவங்க நாங்க இருக்கோம், நாங்க பாத்துக்கிறோம் எல்லாத்தையும், பெரியவங்கெல்லாம் போகக்கூடாது.
யாரும் போக வேண்டாம், நானே போறேன். அத்தை நீங்க போனீங்கன்னா செகண்ட் குவாலிட்டி சாமான் தான் வாங்கிட்டு வருவீங்க. அதை வீட்லயும் வைக்க முடியாது, விற்கவும் முடியாது. நானே போறேன் அத்தை. ஆமா ஆமா, நீ எல்லாம் வாங்கிட்டு வருவ, எல்லாம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாமான் தான் வாங்கிட்டு வருவ பாரு அப்படின்னு சுமித்ரா அம்மா அவங்க ரூம்ல ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்க. ரூபாலியும் சந்தியாவும் மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லாத்தையும் வாங்கினாங்க. அதுக்கப்புறமா பாபாஜி செய்ய சின்னதா ஒரு வண்டி ஒன்றும் ரெடி பண்ணாங்க. அவங்க அதுலயே பிஸியா இருந்தாங்க. இங்க சுமித்ரா, இந்த மருமகளுங்களுக்கு வியாபாரத்தை பத்தி என்ன தெரியும், எப்படி பண்றாளுங்க நான் பாக்குறேன். ரூபாலியும் சந்தியாவும் அந்த வியாபாரத்துல முழுமையா இறங்கி எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுலயே பிஸியா இருந்தாங்க. சுமித்ரா மட்டும் அங்க இங்க நடந்துகிட்டு புலம்பிட்டு இருந்தாங்க. ஏ சந்தியா, கஸ்டமர்ஸ் வர நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமா பாவ்பாஜியை ரெடி பண்ணி கொடுக்கணும். ஆமா, எப்படி பண்ணணும்னு ஃபோன்ல பாவ்பாஜி எப்படி பண்ணணும்னு பாத்தியா இல்லையா சந்தியா? பார்த்தேன்க்கா, எல்லாத்தையும் பார்த்தேன், எப்படி பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டேன்க்கா. நான் கூட ஃபோனில் அப்பப்போ பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் சந்தியா, ஆனால் கரெக்டாக பண்ணுறதுக்கு தெரியாது, உன்னை தான் நம்புகிறேன். சரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வைய அப்படின்னு நினச்சாங்க ரெண்டு பேரும். சுமித்ரா எப்படியாவது அவங்களோட வேலையை கெடுக்கணும்னு நினச்சாங்க. அப்போதான் கஸ்டமர்ஸ் எல்லாம் கடைக்கு வர ஆரம்பிச்சாங்க.
மேடம், ஒரு பிளேட் பாவ் பாஜி கொடுங்க.
அந்த சமயம் சுமித்ரா அம்மா அங்கே வந்து, இங்க பாருங்க தம்பி, இவங்களுக்கு சரியா சமைக்க கூட வராது, எதையோ கலந்து கொடுப்பாங்க. சாப்பிட்டீங்கன்னா உங்க வயிறு தான் கோளாறாகும். பேசாம இங்க இருந்து போங்க தம்பி, வேற நல்ல கடையா பார்த்து போங்க. சுமித்ரா அம்மா சொன்னதை கேட்டு கஸ்டமர்ஸ் எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்பதான் ரூபாலி பாபாஜியோட அங்க வந்து நின்னா. அத்தை, நீங்க எப்ப இங்க வந்தீங்க? நீங்களும் பாபாஜி சாப்பிட்றீங்களா அத்தை?
என்னது, இவங்க உங்க மாமியாரா? சரியான ஆளுதான் இவங்க.
அது நீயும் சந்தியாவும் எப்படி வியாபாரம் பண்றீங்கன்னு கண்காணிக்க வந்த. நீ என்னவோ கஸ்டமர்ஸை பாத்துக்கிற, சந்தியா என்னவோ பாவுபாஜி பண்றா. அப்ப கல்லாப்பட்டியில யார் இருப்பா? நான் வேணா கல்லாப்பெட்டிக்கிட்ட இருக்கட்டா? காசெல்லாம் நான் வாங்கிக்கிறேன். ஐயோ அத்தை, உங்களுக்கு எதுக்கு தான் சிரமம்? அதான் உங்க பையன் கல்லாப்பெட்டிக்கிட்ட உட்காந்துக்கிட்டு இருக்காரே, அவர் பார்த்துப்பாரு. கொஞ்ச நேரத்துல உங்க பெரிய பையனும் ஆஃபீஸ்ல இருந்து இங்க வந்துருவாரு, அவரும் உதவியா இருப்பாரு. ரூபாலி அப்படி சொன்னோன்னே சுமித்ராக்கு கோவம் வந்தது. இவளுங்களுக்கு திமிரு ஜாஸ்தியா தான் இருக்கு. இப்ப வரைக்கும் வியாபாரம் எப்படி பண்ணணும்னு கூட தெரியல. இவளுங்களுக்கு நல்ல பாடத்தை நான் தான் நல்ல மாமியாரா இருந்து கத்து கொடுக்கணும். ஓவரா தான் ஆடுறாளுங்க அப்படின்னு நினைச்சாங்க சுமித்ரா அம்மா. சந்தியா பாவ்பாஜி எடுத்து கஸ்டமர் கிட்ட கொடுக்கும் போது அந்த சமயம் யாரும் இல்லாத நேரத்துல நிறைய உப்பு காரம் எல்லாம் மசாலால கலந்தாங்க. அதை கொண்டு போய் கஸ்டமர்ஸ் கிட்ட கொடுக்கவும் நிறைய பேர் பாவ்பாஜி சாப்பிடாம போயிட்டாங்க.
என்னம்மா மசாலா இவ்ளோ காரமா இருக்கு, பாவ் பாஜி இப்படி இருக்கே, நல்லாவே இல்லையாம்மா ரெண்டும்? இப்படி இருந்தா எப்படி வியாபாரம் நடக்கும்?
என்ன சந்தியா, திடீர்னு கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்து உப்பு காரம் எல்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க, என்னன்னே புரியலையே. இவ்வளோ நேரம் நல்லா தான் நடந்துட்டு இருந்தது, திடீர்னு எப்படி மசாலால எல்லாம் அதிகமா இருக்கும்? ஆமாக்கா, இவ்வளோ நேரம் நல்லா இருந்த பாவ்பாஜி கறி இப்போ எப்படி டேஸ்ட் இல்லாம போச்சு? அந்த சமயம் அங்க சேகர் வந்தாரு.
என்ன ரெண்டு பேரும் ஆலோசனையில இருக்கீங்க என்ன?
அது ஒன்றும் இல்லை மாமா, முன்ன வந்த கஸ்டமர்ஸ் எல்லாம் பாபாஜி சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்திருக்கவங்க எல்லாம் காரம் உப்பெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குன்னு சொன்னாங்க. அதை தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் எப்படின்னு.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் கவனிக்கலன்னு நினைக்கிறேன். பக்கத்துல இருந்து எங்க அம்மா வந்து உப்பு காரம் எல்லாம் ஜாஸ்தியா பாவ் பஜ்ஜி கறியில போட்டாங்க. அதனாலதான் காரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு கறியில.
ஏன் தான் இப்படிலாம் பண்ணுறீங்க? ஏன் பண்ணீங்க
அம்மா, எதுக்குமா இப்படி எல்லாம் பண்றீங்க? எனக்கு புரியுது, உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் வியாபாரம் பண்றது பிடிக்கல, உங்களை கேட்காம எல்லா முடிவுகளையும் எடுத்துட்டாங்கன்னுட்டு. உங்களுக்கு இவங்களை திருத்தணும்னு நினைச்சா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் ஏதாவது பாடம் சொல்லி கொடுக்க வேண்டியதானே? இப்ப நம்ம வியாபாரம் பண்ற வந்த இடத்துலயே நீங்களே இப்படி பண்ணா எப்படிமா வியாபாரம் நடக்கும்? நம்மளே நம்ம வியாபாரத்தை மதிக்காம இப்படி பண்ணா லக்ஷ்மி எப்படி சேரும் சொல்லுங்க? வர கஸ்டமர்ஸும் போயிடுவாங்க. நம்ம கடைய நம்ம தான் முன் உதாரணமா எல்லாருக்கும் நடத்தணும், நம்ம தானமா பாத்துக்கணும். சந்தியா, ரூபாலி, உங்க மேலயோ தப்பு இருக்கு. அம்மா கிட்ட ஒரு தடவை நீங்க எல்லா விஷயத்தையும் சொல்லி அவங்களையும் கூட்டிட்டு இந்த வியாபாரத்துல சேர்ந்து செஞ்சிருக்கணும். அம்மாக்கு நிறைய அனுபவம் ஜாஸ்தி. இவ்வளவு வருஷம் இந்த இடத்துல அவங்க தானே இட்லி கடை நடத்திட்டு இருந்தாங்க. அம்மா முகத்துக்காகவே நிறைய பேர் வந்து இங்க நிறைய பாவ் பாஜி வாங்கவும் செய்வாங்க. மூணு பேரும் சேர்ந்து உழைச்சிங்கன்னா தான் நம்ம குடும்பம் ஒத்துமையா இருக்கும், முன்னேற முடியும். அப்பதான் சீக்கிரமா நம்மளோட புது வீடு வாங்குற கனவும் நிஜமாகும். நீங்களே யோசிங்க, இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படி முன்னேறதுன்னுட்டு. ஒத்துமையா நல்லா சம்பாதிக்கிற வழியை பாருங்க.
அப்படின்னு சேகர் எடுத்து சொல்லவும் 3 பேரும் சேர்ந்து நல்லபடியாக வியாபாரம் பண்ணாங்க. கொஞ்ச நாட்கள்லயே நல்லா சம்பாரிச்சு புது வீடை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணாங்க.